ஐயா எடப்பாடியார் இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம், எனக்கு எதிராக மறுபடியும் ஒரு புரட்சி படையா முதலேந்தா என்னடா சொல்றீங்க? ஐயா ஷாக் ஆகிறதுலையும் ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா எலெக்ஷனுக்காக ஒரு ப்ரமோஷனுக்கு ஒரு ஃபங்க்ஷனை பண்ணாங்கன்னு வைங்கள, அந்த ஃபங்க்ஷனில் தான் ரகுவரன் ஸ்டைலில் பாம் வச்சிருக்காரு அண்ணன் sengottaiyan. ஏன்டா டேய், இன்னைக்கு நேரத்தைக்கு வந்த வேணா ஆள் ஆளுக்கு ஒரு குரூப்பை பின்னாடி வச்சுக்கிட்டு நான் தான் ஆளுன்னு அலட்டிக்கிட்டு திரியிறாங்க. நான் எம்ஜிஆர் காலத்து எம்எல்ஏ, எனக்கு ஒரு குரூப் இருக்கக்கூடாதா? ஏன் நாங்கள்லாம் அதை செய்ய மாட்டோமா? எங்களுக்கு அரசியல் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு அவரு. இந்த வைக்கிறேன் ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொல்லிட்டு போயிருக்காப்புல. இதெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனு ஒரு விழா. யோ, நியாயமாக இருக்க வேண்டியவங்க போட்டோ எங்கேயா? அதெல்லாம் நீ கொண்டாந்து முதல்ல வச்சுருந்துருக்கணும், அதுக்கப்புறம் நீ பாராட்டு விழா நடத்தியிருந்துருக்கலாம்ல. அதுக்கே இங்கே அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா நீ அப்படின்னு நம்ம கேட்கலப்பா. அண்ணனோட உள் மனசு அவரை போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டு இருந்திருக்கு. sengottaiyan மனசு. இந்த நம்ம எல்லாரும் வள்ளி கும்மி பார்த்துருப்போம் இல்லையா? sengottaiyan அண்ணன் சார்பில் கொங்கு ஸ்டைலில் ஐயா எடப்பாடிக்கு கொல்லி கும்மி போட்டிருக்கார். கொல்லி கும்மின்னா என்னன்னு தெரியுமில்ல? செத்தவங்களை சுற்றி ஆடுவாங்க, அதுக்கு பேர் தான் கொல்லி கும்மி. அண்ணன் ஆடின அந்த ஒரு ஆட்டம் இருக்க, அத்தனை பேரையும் அப்படியே வாரிக்கிட்டு போகிறதுக்கான ஒரு ஆட்டம் பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கோப்பி. ஏண்டா அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அடிக்கல் நாட்டி அத்தனை வேலையும் இழுத்து போட்டு பார்த்தது நான், எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் நான் நடத்திக்க கூடாதா? அதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு வந்து பாவம் ஐயா எடப்பாடியார் குமுறிக்கிட்டு இருக்காரு. ஐயா செஞ்சதுல ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது, ஐயாவுக்காக செஞ்சதுல தப்பெல்லாம் கிடையாது. முதல்ல ஏதோ இங்கே இருக்கிற விவசாயிகள்லாம் ஐயாவுக்கு வந்து நம்ம மரியாதை செஞ்சே ஆகணும்னு அடம் பிடிச்சி ஒரு பிரம்மாண்ட விழாவை எடுத்ததா எல்லாரும் வெளியில் பேசிக்கிறாங்க. பிரம்மாண்ட விழா எடுத்தது உண்மை. அந்த விழா எடுக்கிற அளவுக்கு யார்கிட்ட இப்போ கையில் காசு இருக்குது? விவசாயிகள் கையில். விவசாய சங்கம் ஐயாவுக்கு விழா எடுக்கிறதுக்காக அவ்வளோ பெரிய பிரம்மாண்ட ஏற்பாடு பண்ணுச்சுன்னாங்க. இங்கேயே அடிபட்டு போச்சு. இது யார் பண்ணியிருப்பான்றது தெரியும். இங்கே பாருங்கடா, ஏற்பாடெல்லாம் செம்மையாக இருக்கணும், அதுவும் நம்ம ஏரியா பிரித்து மேய்ஞ்சிடணும். நீங்கள் பண்ணுற ஏற்பாடை பார்த்துட்டு எவனும் எதிர்கேள்வியே கேட்கக்கூடாது. நான் தான் அடுத்த சிஎம்னு அத்தனை பேரும் ஒத்துக்கணும். அந்த ஏற்பாட்டை பண்ணது அங்கே கொங்கு பிரதர்ஸாக தான் இருக்குன்றாங்க. மற்றபடி விவசாய அது பேர் சும்மா பேனர் அடித்து ஒட்டிக்கிறது. மற்றபடி உள்ளுக்குள்ள எல்லா வேலைகளையும் பார்த்து ஐயாவுக்கு இவ்வளவு பெரிய ஒரு விழாவை எடுத்தது அவங்க தான், ஐயாவை கூல் பண்ணுறதுக்காக.
ஐயாவுக்கு கொடுக்கறதுல ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு தாராளமாக அந்த இதை வந்து எடுத்து கொடுக்கலாம். ஏற்கனவே கொடுத்தாங்கல்ல காவிரி காப்பாளன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவுமே இதே மாதிரி தான் சொன்னாங்க ஐயா. அப்போ அந்த அந்த டெல்டா பகுதியிலெல்லாம் வந்து இவங்க இந்த மீத்தேனு ஈத்தேனு போட்டிருக்காங்க, அதனால பாதுகாக்கப்பட்ட இதுவாக வந்து அறிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்படி அறிவிச்சப்ப விவசாயிகளாக முன் வந்து ஐயாவுக்கு அந்த பட்டத்தை கொடுத்து பெரும் விழா எடுத்தாங்கல்ல. அப்பயும் இதே தான் சொன்னாங்க, விவசாயிகள் தான்ப்பா பண்ணுறாங்க, நான் என்னப்பா பண்ணுறது, சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறாங்கப்பா, அழுகுறாங்க, அதனால நான் வேற வழியே இல்லாமல் ஒத்துக்கிட்டேன். மற்றபடி எனக்கு இதில் எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. இந்த மாதிரி புகழ், இந்த பட்டம் வாங்கிக்கிறது, பாராட்டு விழா எடுத்துக்கிறது, இதெல்லாம் எனக்கு பழக்கமே கிடையாது தெரியுமா அப்படின்னு மாதிரி ஐயா சொல்லியிருப்பார். ஆனால் அன்னைக்கு அந்த விழாவை முன்ன நின்று எடுத்து நடத்துனது இன்னைக்கு எப்படி இங்கே கொங்கு பிரதேசம், அன்னைக்கு அங்கே வைத்திலிங்க என்ன, அதுதான் உண்மையும் கூட. அதுக்கப்புறம் தான் ஐயாவை பற்றி எல்லாம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அங்கேருந்து வெட்டிக்கிட்டு வந்ததுன்னு வைங்களே, அது வேற. இப்போ இதே மாதிரி இங்கே எடுக்கிறாங்க, ஐயாவுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அடிக்கல் நாட்டின உங்களுக்கே இவ்வளவு தான், அதுக்கு அஸ்திவாரம் போட்டவங்களுக்கு ஒரு கடமைக்குனாலும் மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? ஐயா கட்சியில் நிகழ்காலத்தில் உங்கள் கூட இருக்கிறவங்கள நீங்கள் சரிக்கு சமமாக நடத்த மாட்டிய, நீங்கள் தான் மேலே இருக்கணும் அப்படின்றது உங்களோட எண்ணம், அது புரியுது, அது தெரியுது. அதுதான் ஒருத்தருமே இல்லாமல் ஆக்கிட்டீங்களே, இன்னும் கட்சி மட்டும்தான் பேலன்ஸ், கூடிய சீக்கிரம் அதுவும் காலியாயிரும். ஆனால் அந்த கட்சியை உங்கள் கையில் கொடுக்கறதுக்கு அரும்பாடுபட்டு இத்தனை வருஷமாக கூட்டிகிட்டு வந்தாங்களே அவங்க அம்மா ஜெயலலிதாவும் ஐயா எம்ஜிஆரும், அவங்க ஃபோட்டோவை ஒரு மரியாதைக்குனாலும் வைக்கிறது இல்லையாப்பா அப்படின்னு அங்கே இருக்கிறவர் கேட்குறார், மனசு வலிச்சு கேட்குறார். அண்ணன் sengottaiyan ஓட ஃபீலிங்ஸ்லையும் ஒரு அர்த்தம் இருக்கா இல்லையா? அதாவது நீங்கள் கட்சியோட தலைவர், அதுக்கு வந்து ஜெயக்குமார்னு வந்து சொல்லிட்டு அப்படி இது வந்து கட்சி நிகழ்வா, இதை போயிட்டு ஒரு கட்சி நிகழ்வா நீங்கள் ஏன் எடுத்துக்கிறீங்க அப்படிலாம் நீங்கள் பார்க்காதீங்க. இது வந்து விவசாயிகள் தனிப்பட்ட முறையில் ஐயா எடப்பாடியாருக்கு அவங்க கொடுக்குற ஒரு அவங்களோட நன்றி கடன், அதான் இது கொண்டாந்து இப்படி கொண்டாந்து விட்டதுக்கு நன்றி கடன், எடப்பாடியாரோட விடாமுயற்சி, அந்த விடாமுயற்சி தான் தனிப்பட்ட ஒரு மனுஷனோட பெருஞ்சாதனை இது. கல்லணை கட்டணம் கரிகால சோழன் மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஜெயக்குமார் பேசினாப்புலன்னு வைங்களேன், ஓகே, அதெல்லாம் வந்து ஜெயக்குமார் அவர் அப்படித்தான் இருப்பார். ஏன்னா இன்னும் இருக்கிற அந்த பெரிய புள்ளிகளில் ஜெயக்குமார் அண்ணன், விஜயபாஸ்கர் அண்ணன், நம்ம வேலுமணி அண்ணன், இவங்கெல்லாம் தான் வந்து பெரிய புள்ளிகள், சீனியர் புள்ளிகள். அதை தாண்டி பின்னாடி வந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து சில்லற புள்ளிகள் ஆகிப்போச்சு. யார்? sengottaiyan அண்ணே, பெஞ்சமின் அண்ணே, இன்னும் பின்னாடி வரிசையாக இருக்கிறாங்க. மணிகண்டனே இப்போ எங்கே இருக்கிறாப்புலனே தெரிய மாட்டேங்குது, ஆள் அடையாளமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு அத்தனை பேரையும் ஒதுக்கி தள்ளி ஓரமாக கூட்டி வச்சிருக்காப்புல. எங்கேயாச்சும் போனால் ஏதாச்சும் ஒரு இதை காட்டணும் இல்லையா, நானும் வந்து சீனியருக்கு மரியாதை கொடுப்பேன், அதுக்காகத்தான் இதை கட்சியில் வச்சிருக்கதா கட்சிக்குள்ளேயே ஒரு பேச்சு உள்ளுக்குள்ளே உருவாகிருக்கு. ஆனால் அந்த அத்திக்கடவு அவிநாசி இருக்கு இல்லையா, அதுக்கு முதல்ல நிதியை ஒதுக்குனது அம்மா ஜெயலலிதா அம்மா. அவங்க கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்கன்னு வைங்கள, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இப்பையும் சரி அப்பையும் சரி, அதுக்கு இதுக்கு நாங்கள் தரவே மாட்டோன்ட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த நிதியை ஒதுக்கி விட்டது ஜெயலலிதா அம்மா. அது ஐயா பன்னீர்செல்வம் இருந்தார், அவர் நிதியமைச்சராக இருக்கிறப்ப நிதி ஒதுக்குனது. அந்த டைமில் அட்லீஸ்ட் ஒரு நன்றி கடன் எம்ஜிஆர் படத்தை கூட நீங்கள் வச்சிருக்க வேண்டாம்ப்பா. ஏன்னா இதையெல்லாம் மறுபடியும் மறுபடியும் யாரை ஞாபகப்படுத்துறீங்க, எதுக்குடா ஞாபகப்படுத்துறீங்க? அடுத்த தலைமுறைக்கு வாங்கடா. ஒரு காலத்தில் பண்ணிட்டு போயிட்டான்னா அதுக்காக அவங்களே வச்சு போட்டுக்கிட்டு இருப்பியல. நம்ம எப்போ தான் டெவலப் ஆகுறது புரியுது. ஆனால் அந்த இதுக்கு அஸ்திவாரம் போட்ட ஒரு ஆள் அங்கேயே அங்கனுக்குள்ளேயாவது ஒரு ஃபோட்டோ வச்சிருக்கலாம்ல. ஒரு ஃபோட்டோவை வச்சு நான் அங்கே சொல்கிறேன், எப்போ இது அரசியல் நிகழ்வாக இருந்தால் நாங்கள் அதை பண்ணியிருப்போம். அரசியல் நிகழ்வு இல்லைன்னா அது ஏன் அதிமுக நிகழ்வாக மாறுது? முதல்ல அதை சொல்லணும்ல. அதிமுக எடுத்து நடத்துகிறதையே அவங்க தானப்பா சொல்கிற. வெளியில் சொல்லலை அப்படின்னாலும் உள்ளுக்குள்ளே என்ன ஏதுன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். யார் நடத்துகிறா, எதுக்காக இதை நடத்துகிறாங்க, இப்போ எதுக்கு இதை கொண்டாந்து, அதாவது திறந்து வச்சுட்டாங்க இல்லையா, எங்கே இதை வந்து நம்ம பேரில் எழுதாமல் விட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு நினப்பு பயம் ஐயா மேலே. அதுக்காகத்தான் அவரை கூப்பிட்டு அவசரமாக கூப்பிட்டு ஒரு பாராட்டு விழா, வேற எதுவும் கிடையாது. ஆனால் அவங்க வந்து அதை திறந்தவங்க நாங்கள் தான் இதை செஞ்சோம் அப்படின்னு என்றைக்குமே அவங்க சொல்லலை. இது வரைக்கும் அவங்க சொல்லலை, எங்களால் மட்டும்தான் இது முடிஞ்சுன்னு. அத்திக்கடவு அவிநாசியோட ஹிஸ்ட்ரி 1950s ஆரம்பிக்குது. பல பேரோட கைரேகை அந்த திட்டத்தில் பதிஞ்சு கிடக்கு. இது ஒத்தால் கட்டி இழுத்தது கிடையாது, ஊரு கட்டி இழுத்தது. ஆனால் இன்னைக்கு அதை தொடச்சி ஒட்டு மொத்தமாக நிறைய பேரில் எழுதுங்கோ அப்படின்ற மாதிரி ஐயா எடப்பாடியார் போயிட்டு எழுதிட்டு வந்துட்டாப்புல. எவன் பத்திரம் செல்லுமோ செல்லாதோ, இந்த 10.5 மாதிரி தான் இதுவும் செல்லுமோ செல்லாதோ. ஆனால் அவர் பேருக்கு இப்போ அவர் அதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டார். அத்திக்கடவு அவிநாசி தான் நான் தான் கொண்டு வந்தேன். இதை sengottaiyan திடீர்னு இதை மட்டும் தான் பார்த்தாருன்னா இதை மட்டும் அவர் வந்து இது பண்ணலை, அவாய்ட் பண்ணல. இன்னொன்று சேர்த்து இந்த டெல்லியில் AIADMK ஆஃபீஸ் அதையும் அவாய்ட் பண்ணியிருக்கார். ஐயா இங்கேருந்து ஆன்லைன் மூலமாக ஓப்பன் பண்ணி வச்சார். அதை அவர் நீ ஆன்லைனில் பண்ணாலும் சரி ஆஃப்லைனில் பண்ணாலும் சரி ஓ லைனுக்கு இனிமேல் நான் வரமாட்டேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு sengottaiyan ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். வேற எதுவும் கிடையாது. உண்மையிலே அன்னைக்கு ஐயா எடப்பாடியார் இன்னைக்கு சிஎம்மா இருக்கார் இல்லையா, சிஎம்மா இருக்கிற உண்மையில அந்த இடத்துல இன்னைக்கு இருந்திருக்க வேண்டியவர் அண்ணன் sengottaiyan. உண்மை அது. அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இன்னும் சொல்ல போனோம்னா மொத வாய்ப்பு அங்கே தான் போனது. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு அவர் தான்.
ஆனால் அவர் சில பல காரணங்களால என்னால் இதை செய்ய முடியாது, அந்த அளவுக்கு நான் இன்னும் டெவலப் ஆகலை அப்படின்னு சொல்லிக்கிறப்ப இந்த பக்கம் நெடுஞ்சாலைத்துறையை பார்த்து, எப்பா நீ தான் ஊர் ஊராக ரோடு ஓட்டிருக்கே, உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்குறப்ப தான் நான் செஞ்சு காட்டுறேன், ஒரு வாரமாக ஒரு நைட்டில் முடிக்கிறாங்க அப்படின்ற லெவலில் இறங்கி வேலையை பார்த்து. ஆனால் அதெல்லாம் தான் வந்து தேவை. ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல நம்ம இருக்கணும். அப்போ தான் அந்த இடத்துக்கு நம்மளால் போகவும் முடியும். ஐயா போனார், பிடிச்சாரு. அதுக்கப்புறம் எவனையும் பக்கத்தில் அண்டை விடாமல் அடித்து வெளியில் துரத்துனாப்புல. ஒத்து குதிரையை மட்டும் பக்கத்தில் உட்காந்துரு, வேற எவனுக்கு என் கூட வந்து மேட்ச் ஆகலை, டிஎன்ஏ மேட்ச் ஆகலை அப்படின்னா தெரிச்சு ஓடிடு அப்படின்ற லெவலுக்கு ஐயாவும் இருந்தாப்புல. அதை இது வரைக்கும் கண்டினியூ பண்ணிட்டு வர்றாரு. என்ன பிரச்சனைனா இன்னைக்கு தான் அவங்க அத்தனை பேருக்கு விளங்கி இருக்கு. ஆனால் sengottaiyan இருக்கார், ஐயா எம்ஜிஆர் காலத்துலேருந்து எம்எல்ஏவாக இருக்கிறவர். அது இல்லாமல் அம்மாவோட தனிப்பட்ட ஒரு ஆலோசகர், அம்மாவோட பிளானை நல்லா கேட்டேங்க. அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கார்ல, அவங்க சாதாரணமாக ஒருத்தர்ட்ட ஒரு விஷயத்தை சொல்கிறதே பெருசு, நம்பி ஒரு விஷயத்தை ஒப்படைக்கிறதுன்றது பெருசு. பிளான் எல்லாம் இங்கே தானா. தலைமை நிலைய செயலாளராக இருந்தவர் மனுஷன், அதாவது யார் யார் எங்கெங்கே பார்க்கணும், என்னென்ன இது அறிவிப்பு வெளியில் போகணும், எது அம்மா காதுக்கு போகணும், எது அம்மா கிட்டேருந்து அரை கிலோமீட்டர் தள்ளி நிற்கணும், இது அத்தனையும் டிசைட் பண்ணுற ஒரு இடத்துல அந்த அம்மா நம்பின ஒரு முக்கியமான ஒரு ஆள். அதான் வேலைக்காரன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்ல வேலை தெரிஞ்ச ஒரு மனுஷன், அந்த அளவுக்கு அரசியல் அனுபவம் உள்ள ஒரு ஆள். அப்பேற்பட்ட ஆளை வாண்டடாக அத்தனை பேரும் வாளியை போட்டு முக்கி அடைக்க பார்க்குறேன். இந்த கோழியை கூடைக்குள்ள அடைப்பாங்க இல்லை, அதே மாதிரி வெளியில் தெரியாமல் வச்சேங்கடா. இத்தனை நாள் வரைக்கும் அவர் அப்படி தப்பாக இருந்தார். ஆனால் எவ்வளவு நாளைக்கு தாண்டா நான் இப்படியே இருக்கிறது அப்படின்ற ஒரு நினப்பு அவருக்கு இருக்குது. அதெல்லாம் இல்லைன்னா சொல்லவே முடியாது. அதனால தான் ரொம்ப ஓப்பன் டைப்பில், அதான் இப்பேற்பட்ட ஒரு இது பெரிய அக்யூசேஷன் என்ன அப்படின்னா, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இல்லாத ஒரு அதிமுகவை எடப்பாடியார் உருவாக்க ட்ரை பண்ணுறார். இது அவரோட அக்யூசேஷனோட மெயின் பாயிண்ட். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இருந்தால் எப்போ பார்த்தாலும் அவங்க படத்தையே பெருசாக போட்டு அதுக்கு கீழே என் படத்தை போடுறார். என் படத்தை மட்டும் போடு, எதுக்கு அவங்க படம் எதுக்கு அங்கே? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். அவங்க வந்து இப்போ வந்து ஓட்டு கேட்க போகிறாளா, உனக்கு ஏதாச்சும் ஒன்றா ஏதாச்சும் கையிலேருந்து எடுத்து தர போகிறாளா, எல்லாம் நான் தான் பண்ணணும். அப்படி என்கிட்ட இல்லாதது என்ன அதுக்கிட்ட இருக்குது? கொடுக்குறவன் முக்கியமா இல்லை இந்த மாதிரி தடுக்கிறவங்க முக்கியமா பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அது ஒட்டு மொத்தமாக யாருமே இல்லாத அளவுக்கு இப்பயுமே ஐயா எடப்பாடியாருக்கு பின்னாடி நின்று அவர் செஞ்சது சரிதான வக்காலத்து வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்கா.
ஆனால் இனிமேல் இப்படியே நான் உன் பின்னாடி தெரிய வேண்டிய காலம் கிடையாது. நான் எம்எல்ஏவாக இருந்தப்போ நீ யார்? யார் நீ? யாருக்காச்சும் உன்னை தெரியுமா? உன் தொகுதியில் நீ நாடாளுமன்ற தொகுதியை வேட்பாளராக நிற்கிறப்ப உன் தொகுதியில் உன்னை யாருக்காவது தெரியுமா? இதெல்லாம் அவர் மனசுக்குள்ளே ஓடும். எப்போ நான் இருக்கிறப்ப பர்மிஷன் வாங்குறதுக்கே அங்கே வரிசையில் நிற்கிறவங்கப்பா, இன்றைக்கி அவரை பார்க்கறதுக்கு நான் வரிசையில் நிற்க வேண்டியதாக இருக்குது. எல்லாருக்கும் உள்ளுக்குள்ளே அந்த நினப்பு உண்டு. ஆனால் இது வந்து பெருசாக விரிசல் அடையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஐயா எடப்பாடியார் கையில் தான் இருக்குது. அதான் இப்போ ஓப்பனாக ஒரு விஷயம் அங்கே உண்டாயிருக்கு. ஆனால் இந்த விஷயம் கடைசி வரைக்கும் இப்படியே இருக்குமா, இல்லை டெவலப் ஆகுமா, இல்லை காயம் ஆறிடுமா அப்படின்றதெல்லாம் போக போக அந்த கலையில் பயங்கரமான ஒரு ஆள் ஐயா எடப்பாடி பழனிசாமி. ஒருத்தன் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான்னா அவன் எங்கேயும் ஓட விடாமல் இறுக்கி அன்பால் கட்டி போடுறதுல ஐயாவை அடிச்சுக்க முடியாது. ஒருத்தன் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான்னா அவன் அலறி அடிச்சுட்டு ஓடுற வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்பார். ரெண்டு விதமாக வந்து ஐயா ட்ரீட் பண்ணுவார். இப்போ ஐயா sengottaiyan இங்கே இருக்கணுமா வேணாமான்றது ஐயா எடப்பாடியார் கையில் தான் இருக்குது. ஆனால் sengottaiyan அண்ணனுக்கு லைட்டாக தட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோம், இதே மாதிரி இருந்தோம்னா நாம் இத்தனை நாளாக இருந்ததுக்கு ஒரு அர்த்தம் இல்லை. ஒரு குரூப்பு அப்படியே மேனேஜ் பண்ணி போயிட்டுருக்கோம். பட் ஆனால் இந்த சலசலப்புகளுக்கு உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அண்ணன் sengottaiyan கிடையாது. அங்கே டி நகரில் சில பேர் உட்காந்துருக்காங்க. எப்பா நாம் என்னவோ நினச்சா ஏதோ ஒன்று கிளம்பிச்சு. ஆனால் ஏற்கனவே sengottaiyan அண்ணே பாசகவுக்கு போய் சேர்றதா ஒரு நியூஸ் ஒன்று அப்படியே வந்துச்சு. ஆனால் அண்ணனே அப்படிலாம் கிடையாதுன்றார். கண்டிப்பாக அவர் போய் சேர மாட்டார், கண்டிப்பாக சேர மாட்டார். வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. அப்படி ஒரு வேளை நடந்துச்சுன்னா எடப்பாடியார் எந்த அளவுக்கு இம்சை அரசனாக இருந்திருப்பாருன்னு நீங்கள் நினச்சி பாருங்க. அவ்வளோ பெரிய ஒரு ஆள் ஆரம்பித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் எப்பா சிங்கிளாக அப்படியே இதே ட்ராக்கில் ஓடிட்டு இருக்க மனுஷனை அப்படியே தனியாக இன்னொரு ட்ராக்கு வந்து தட்டை மாதிரி போனார் அப்படின்னா அதுக்கு முழு காரணம் ஐயாவாக தான் இருக்கும். ஆனால் இப்போ செங்கோட்டையனா இல்லை ஐயா எடப்பாடியாரா அப்படின்னு ஒரு சாய்ஸ் வந்தால் யார் பக்கம் வாய்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க? அண்ணன் sengottaiyan ஜெயிப்பாரா இல்லை ஐயா எடப்பாடியார் வழக்கம் போல்? இதில் டவுட்டே வேண்டாம். ஒருவேளை ரெண்டாக பிரிஞ்சிச்சுன்னா இது வெயிட்டு கம்மியாயிடும், கம்மி ஆக்கிடுவார். ஏன்னா ஆக்டிவில் இருக்கும்போது யாருன்னு தெரியாதப்பயே அவ்வளோ வேலை பார்த்தவர். இப்போ எல்லாம் நான் தான் அப்படின்றப்ப எவ்வளோ வேலை பார்ப்பார் யோசிச்சு பாருங்க. இருந்தாலும் sengottaiyan க்கு இதுக்கு மேலே தாங்க முடியாத ஒரு வலி, அந்த வலியோட வெளிப்பாடு தான் அது. மருந்து போடுவாங்களா இல்லை அதுக்கு பதிலுக்கு வேறு ஏதாச்சும் ஆப்ரேஷன் பண்ணுறாங்களான்றது போக போக தான் தெரியும். பார்ப்போம். நன்றி.